கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 3வது வசனம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். Blessings of God, இறைவனுடைய ஆசீர்வாதம். இஸ்ரவேல் மக்கள் அவருடைய விசுவாசம் எப்பொழுதும் நிலைபெற்று ஓங்கின விசுவாசம் அல்ல. அது எப்பொழுதும் ஏற்றத்தாழ்வுகளோடு குந்தி குந்தி நடக்கிற ஒரு விசுவாசம். ஆண்டவருக்கு வாக்கு கொடுப்பார்கள், உண்மையாய் இருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். சில நாட்களிலே மறந்து மறுதலித்து பின்வாங்கி போவார்கள். இவருடைய வாழ்வு நிலை செழுமையானதாகவும் வறண்டதாகவும் வாழ்வற்றதாகவும் வாழ்வுடையதாகவும் அது காணப்படுகிறது. என் ஆண்டவர் இதை புரிந்து கொண்டவராக ஒரு தரிசனத்தை சொல்லுகிறார். என்ன தரிசனம்? தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். What a wonderful promise God has given to us. If I come closer to the Lord, if I come closer to the Lord, He is ready to pour His Spirit and blessings upon us. என் ஆண்டவர் தன்னுடைய ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் அருளச் செய்கிறவராய் அவர் காணப்படுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல, உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். என் ஆண்டவருடைய அருள் வரும்பொழுது நடைபெறுகிற மாற்றங்களை பார்க்கிறோம். பெந்தகோஸ்தே ஆவியின் ஒரு பகுதி யோவேல் தீர்க்கதரிசியிலே நிறைவேறினதை பார்க்கிறோம். இஸ்ரவேலர் கிறிஸ்துவை மேசியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த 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 அபிஷேகம் முழுமையடைகிற ஒன்றாய் காணப்படுகிறது. ஆகவே அவர்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற தாக்கத்தோடு ஒரு தரிசனத்தை ஆண்டவர் முன்வைக்கிறார். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, நான் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன், ஆவியை ஊற்றுவேன், எனக்காய் நீங்கள் காத்திருங்கள், என்னிடத்துல வாருங்கள் என்று சொல்லி என் பராபரன் அழைக்கிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவன் எனக்கு ஆசீர்வாதங்களை தர வேண்டும் என்று சொல்லி எங்கோ ஒரு இடத்துல இருந்தால் மட்டும் போதாது. இறைவன் எனக்கு ஆலோசனை தர வேண்டும் என்று சொல்லி இறைவனை விட்டு தூரமாய் போனால் ஒன்றும் நடக்காது. இறைவனிடத்துல திரும்பும் பொழுது இறைவன் மகிமையோடு கூட மகத்துவங்களோடு கூட என்னை அபிஷேகித்து ஆசீர்வாதங்களை அருளி செய்வார் என்பதில் மாற்றம் இல்லை. அந்த அருளை தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் வரங்களை எங்களுக்கு தாரும். உமக்குள்ளாய் நாங்கள் மகிழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். உம்முடைய கிருபையின் பிரசன்னம் தொடர்ந்து எங்களை தாங்கட்டும் சுவாமி. எங்களுக்கு உம்மோடு பயணிக்கிற ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், அதை தாரும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.